Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகத்துக்கு பூசுகிற பவுடரை வச்சு பயனுள்ள ஒரு அஞ்சு குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம டெய்லி முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாருங்கள் தூசு வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு காட்டன் துணி வச்சு நம்ம பவுடரை தொட்டுட்டு கண்ணாடியை இது போல் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா தேய்ச்சிங்கன்னா கண்ணாடியில் இருக்கிற அழுக்கு கரை எல்லாமே போய் கண்ணாடி வந்து நல்லா பளபளன்னு புதுசு போல் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஒரு காட்டன் டவல் போட்டு இது போல் தொடச்சி எடுத்திங்கன்னா முகம் பார்க்குற கண்ணாடி ரொம்பவே சூப்பராக பளபளன்னு ஆயிரும். செகண்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ நிறைய பேர் வந்து வெள்ளி வளையல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கை வந்து வேர்வைப்பட்டு அந்த வளையல் வந்து ஒரு சில இடங்களில் கருப்பு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அது போகிறதுக்கு நம்ம இதே போல் டிப்ஸ் தாங்க. ஒரு காட்டன் துணியில் இந்த பவுடரை தொட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். நல்லா தேய்ச்சி எடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளி வளையல் வந்து நல்லா பளபளன்னு ஆயிரும். மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டிவி தான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான், இருந்தாலும் மறந்துருப்போம். இந்த மாதிரி டிவி, பீரோ கண்ணாடி எதுவாக இருந்தாலும் சரி இதே போல் பவுடரை தொட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு டவல் போட்டு தொடச்சி எடுத்துருங்க. நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற செல்ஃபோன். நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதோ இல்லை சாப்பிடும்போதோ ஏதோ ஒரு ஒர்க்கில் இருக்கும்போதோ கண்டிப்பாக ஃபோன் அடித்தா அப்படியே போய் ஓடி போய் எடுத்துருவோம். அது பார்த்திங்கன்னா நம்ம கையில் இருக்கிற அழுக்கெல்லாம் பட்டு ஃபோனில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிரும். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு ஈஸியான டிப்ஸு. நல்லா காட்டன் துணியில் கொஞ்சமாக பவுட்ரு தொட்டுட்டு மேலே கேமராவுக்கு வந்து கண்டிப்பாக படாமல் தேய்க்கணும். லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அந்த டெம்பர் கிளாஸில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் ஃபோன் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் ஒரு டர்க்கி டவல் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே நல்லா பளபளன்னு புது ஃபோன் மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த பவுட்ரு கூட ஒரு ஸ்பூன் தண்ணி, ஒரு ஆஃப் டீஸ்பூன் நம்ம வந்து வாஷிங் பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் சோப் ஆயில் இருந்தால் கூட ஒரு ஆஃப் டீஸ்பூன் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறது ஃப்ரிட்ஜு தாங்க. ஃப்ரிட்ஜு வந்து நம்ம அப்படி அப்படியே சமைக்கும் போது அவசரமாக ஏதோ ஒன்று எடுக்கணும்னா அப்படியே எடுத்துருவோம். குழந்தைங்க வந்து ஏதோ ஒன்று எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற கையில் இருக்கிற அழுக்கு கரையெல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு டோரில் பார்த்திங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அருமையான ஐடியா இது. நம்ம ஒரு துணியில் வச்சு இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஃப்ரிட்ஜு முழுக்க தொடச்சி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுக்கலாம். விட்டுட்டு பார்த்திங்கன்னா டர்க்கி டவல் இருக்குது பார்த்திங்கன்னா அது வந்து லேசாக தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சிட்டு மேலால் வச்சு அப்படியே தொடச்சோம்னா ஃப்ரிட்ஜு வந்து நல்லா பளிச்சுன்னு சூப்பராக புதுசு போல் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த உங்களுக்கு அஞ்சு குறிப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புதுசு போல் ஆயிடுச்சுன்ட்டு.